ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எப்படி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களோட நடிப்பில் வேறு லெவலில் ரெடி ஆகிக்கிட்டு இருக்க ஒரு படம் தான் வேட்டையன். இந்த ஒரு படத்துக்கான அப்டேட் வந்து இன்றைக்கி வரும் அப்படின்னு தயாரிப்பாளர் சைடு லைக்கா ப்ரொடக்ஷன்லேருந்து ஒரு அப்டேட் வந்து நேற்று வந்து விட்டுருந்தாங்க. அதை தான் நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் பார்க்குறது. அதாவது இன்றைக்கி 10 மணிக்கு வந்து ஒரு அப்டேட், தரமான அப்டேட் வந்து வரப்போகுதியா அப்படின்னு தலைவர் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே வந்து சூப்பரான ட்ரீட் தர்ற விதமாக ஒரு போஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க நேற்று. அந்த அப்டேட் அப்படின்றத வந்து இன்றைக்கி 10 மணிக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்டேட்டு, என்ன போஸ்ட்டு, அந்த போஸ்ட்டில் என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்றத அந்த வீடியோ டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம all iN OnE channel subscribe பண்ணாங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வேட்டையன் பராக் அப்படின்ற மாதிரி வேட்டையன் படத்துலேருந்து இன்றைக்கி 10 மணிக்கு ஒரு சூப்பரான அப்டேட் வருதுங்க அப்படின்னு வந்து லைக்கா ப்ரொடக்ஷன்லேருந்து ஒரு சூப்பரான ஒரு போஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க நேற்று. நம்ம நேற்று அந்த போஸ்ட் வந்தப்பயே சொல்லிட்டோம் என்ன அப்டேட் வரப்போகுது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நம்ம வீடியோவில் போட்டிருந்தோம். அதாவது ஒரு போஸ்ட் விடுவாங்கய்யா, அந்த போஸ்ட்டில் வந்து ரிலீஸ் டேட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்கய்யா அப்படின்னு வந்து நேற்று வந்து நம்ம வந்து சொல்லியிருந்தோம். அப்போ யாரும் நம்பியிருக்க மாட்டீங்க, அதே தாங்க நடந்திருக்கு. இப்போ பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த ஒரு பிக்கு தாங்க வேட்டையன் போலீஸ் கெட்டப்பில் பயங்கரமாக இருக்காருங்க. அக்டோபர் 10ஆம் தேதி, அதாவது கங்குவா ரிலீஸ் அன்னைக்கு வேட்டையன் ரிலீஸ் ஆகுது. கங்குவா விசஸ் வேட்டையன் கிளாஸு இருக்குங்க, செம கிளாஸுங்க. எப்பா நாங்கள் அக்டோபர் 10ஆம் தேதி எதாயா ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு அடம் பிடிக்கிறாங்க லைக்கா. எப்பா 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 நாங்கள் போட்டதை எடுக்கணும்ல. இந்தியன் 2வில் வந்து நாங்கள் போட்டதை எடுத்தோமோ எடுக்கலையோ அது வேறு விஷயம். ஆனால் வேட்டையனில் டபுள் மடங்கா ட்ரிபிள் மடங்கா நாங்கள் எடுத்தே ஆகணுமையா அப்படின்னு பெரிய ஒரு ஹாலிடேவை ஒட்டி அந்த அக்டோபர் 10ஆம் தேதியை லாக் பண்ணியிருக்காங்க வேட்டையன் படக்குழு. ஒரு போஸ்டரில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ரஜினி சார் அவர்கள் வந்து வேறு லெவலில் ஐபிஎஸ் கெட்டப்பில் ஸ்டாரோட முத்திரையோட வேறு லெவலான போலீஸ் கெட்டப்பில் வந்து இருக்கார். அவர் கண்ணாடியில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு சிலர்லாம் போராட்டம் பண்ணுற மாதிரி காமிச்சிருப்பாங்க. கீழே பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னாலும் ஒரு சிலர் வந்து போராட்டம் பண்ணுற மாதிரி காமிச்சிருப்பாங்க. பட் இந்த ஒரு படம் அப்படின்றது வந்து நின்று பேசும், உட்காந்து பேசும், படுத்துட்டு பேசும். அசால்ட் மட்டுங்க, உட்காந்த மணிக்கு அடிச்சுட்டு போயிடுவாப்புல. அவர் வந்தால் போதும், ஸ்க்ரீனில் நடந்தால் போதும், வந்தால் போதும் அப்படின்ற மாதிரி ஒரு மாஸ் அப்படின்றது வந்து ரஜினி சார் அவர்களுக்கு வந்து இருக்குது. அவர் வயசு ஒன்றும் 20 24 கிடையாதுங்க. அவர் வயசு என்ன அப்படின்றது வந்து உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். 74 வயசில் அவர் நடிக்கிறது அப்படின்றது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். 30 வயசுலேயே நடக்க முடியாமல் இருக்கிறவங்களாம் இருக்காங்க. 40 வயசில் சுகர் ப்ரெஷர் வந்து படுத்து கிடக்கவங்க இருக்காங்க.
பட் இந்த வயசுலையும் அந்த ஒரு வேர்ல்டு வைடாக கலெக்ஷன் அள்ளி குமிச்சுக்கிட்டு இருக்காருன்னே சொல்லலாம். கலாநிதி மாறன் சார் சொன்ன மாதிரி தான் 70 74 வயசில் உங்களுக்கு ப்ரொடியூசர் வரிசையில் வந்து நிற்கட்டும், டேரக்டர் நான் படம் பண்ணுறேன் நான் படம் பண்ணுறேன்னு வரிசையில் வந்து நிற்கட்டும், அப்போ சொல்லுங்க நான் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொன்ன விஷயந்தான் உண்மையிலே வேறு லெவல். அக்டோபர் 10ஆம் தேதி வேட்டையன் படம் அப்படின்றது வந்து ரிலீஸ் ஆக போகுது. அதை தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம ஆல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க friends. Thank you all, thank you.